அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. குருநாதர் அனைவருடைய பாதமும் பணிந்து. இப்போ ஒரு ஜாதகத்தில் சனி யோகியானா, இப்போ நீங்கள் ஒரு பர்த் ஜாதகத்தில் அப்படின்னு எடுக்கும்போது இயல்பாகவே சனி உச்சம் பெற்றாலும், சனி லக்னாதிபதியாக இருந்தாலும், பாக்கியத்தில் இருந்தாலும், அந்த சனி தான் உங்களுக்கு முழு ஜாதகத்தில் யோகியாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சுபக்கிரகங்களுடைய சந்திரன் சுக்கிரனுடைய பார்வையில் இருந்தது, நிலத்தத்துவத்தில் இருந்ததுன்னா நிறைய வந்து வண்டி வாகனங்கள், நில உலன்கள் எல்லாமே இருக்கிற அமைப்பு இருக்கும். லேபர்ஸ் அதிகமாக வச்சு உழைக்கிற அம்சம்லாம் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம ஒரு வேலையில், தொழிலில், உத்தியோகத்துக்கு போனால் அந்த உத்தியோகம் ஒரு வேலை சரியில்லை என்று தோன்றினாலும் டக்குன்னு அடுத்த வேலை மாறுறதுக்கு, அடுத்த உத்தியோகம் பண்ணுறதுக்கு, அடுத்த தொழில் பண்ணுறதுக்கான முழு ஆப்பர்ச்சுனிட்டியும் அந்த சனி பகவான் கொடுப்பார். இது ஜாதகத்தில். ஆனால் சனி நீசமாயிருச்சு அல்லது அஸ்தங்கமாயிருச்சு, பாவிகளோடு சேர்ந்துருச்சு, 6-8 மறைஞ்சிருச்சு. ஆனாலும் ஒரு ஜாதகர் நல்ல உத்தியோகத்தில் இருக்கார். ஒரு வேலையில் இருந்து கொண்டே இன்னொரு வேலைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அவர் அழைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அந்த லேபர்ஸ், அவர் வச்சிருக்கிற லேபர்ஸு எங்கள் முதலாளி பாவம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வேலையை டைமிங் பார்க்காம ஒரு வேளை சோறு மட்டும்தான் வாங்கி தராரு. ஆனால் அந்த சாப்பாட்டு மட்டுமே போதும், எங்கள் ஓனர் பாவம்னு விழுந்து விழுந்து வேலை செய்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது தாங்க ஒரு ஜாதகத்தில் பர்த் யோகி சனி பகவான் ஆயிட்டா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நான் யோகியினுடைய பாசிட்டிவ் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். நெகட்டிவ்ஸ் யோகி அவயோகி ஆனால் இருக்கிற பலன் வேறு. ஆனால் ஒரு சனி பகவான் யோகி ஆயிடுச்சு பர்த்த ஜாதகத்தில் அப்படின்னா நிஜமாலுமே அவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது ஒன்று போனால் ஒன்று, அல்லது ஒன்று இருக்க ஒன்று, அல்லது ஒன்றை விட ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் அருமையாக வாய்க்கும். அது மட்டும் இல்லை, அந்த யோகி சனியாயிட்டு இவங்க உட்கார்ந்து ஒரு ஓனர் பொசிஷனில் உழைப்பில்லாமல் ஏசி ரூமில் இருக்கணும்னு நினச்சா அதுக்கு சுக்கிரன் சந்திரனெல்லாம் சனி பகவான் சாரமோ பார்வையோ பற்றி இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு யோகியாகி இந்த சனி ஒரு செவ்வாயினுடைய தொடர்பு, சூரியனுடைய தொடர்பெல்லாம் பெற்றுச்சு அப்படின்னா இவங்க ஒரு நல்ல உழைச்சி சம்பாதிக்கிற மாதிரி இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட படிப்பு, அதாவது ஹார்ட் ஒர்க்கு, அதை பாடி ஃபிசிக்கலி வந்து ஒர்க் பண்ணி, அதாவது ஹார்ட் ஒர்க், சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்னு இருக்கு இல்லையா, இந்த சாஃப்ட்வேர் சிஸ்டம்லாம் எடுக்காமல் ஹார்ட்வேர் சிஸ்டம்லாம் எடுத்து படிச்சுட்டாங்க, அந்த ஜாப்பை தேடிட்டாங்க அப்படின்னா உண்மையாலுமே அந்த சனி அவர்களை உச்சத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடிய நிலை. அது மட்டும் இல்லை, க்ரஷர், மண், மரம், ஃப்ளேவுட் சம்மந்தப்பட்டது, இது மட்டும் இல்லை நிலக்கரி சம்மந்தப்பட்டது, உலோகங்களை வார்த்து எடுக்கக்கூடியது, இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.